வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழக மீனவர்கள் கிள்ளுக்கிரையா? தமிழக மீனவர்களை தொடர்ந்து இலங்கை கடற்படை சித்திரவதை செய்யறதும், ஒரு கட்டத்துல அவர்கள் தலையில மொட்டையடிக்கக்கூடிய அளவுக்கான படுமோசமான செயல்களில் ஈடுபடுறதும் ஒட்டுமொத்த மீனவ மக்களுக்கு மட்டுமில்லாம தமிழக மக்களுக்கே கடுமையான மன வருத்தத்தை, மனச்சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு. தமிழக மீனவர்கள் தொடர்ந்து இலங்கை கடற்படையால வஞ்சிக்கப்படுறதனுடைய பின்னணி 21ஆம் தேதி. 21ஆம் தேதி இலங்கையில புதிய அதிபரை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு தேர்தல் நடைபெற இருக்கு. அந்த தேர்தலை மனதில் வைத்து நடைபெறக்கூடிய சதி அப்படிங்கிறதா வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு ஒரு பக்கம். இன்னொன்று, இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பின்பு நம்முடைய இந்தியாவுக்கே ஒரு பெரிய அச்சுறுத்தல் காத்திருக்கு அப்படிங்கக்கூடியது இன்னொன்று. இன்றைக்கு மீனவ பிரச்சனையா மட்டுமே பார்க்கப்படக்கூடிய மீனவர்கள் கைது சம்பவம் நாளைக்கு ஒட்டுமொத்த பாரத நாட்டினுடைய பிரச்சனையா மாற இருக்கக்கூடிய ஒரு அம்சத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நாட்டுக்கே அதிக அளவுக்கு அந்நிய செலவாணியை ஈட்டி தரவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மீனவர்கள். நம்ம குறிப்பா தமிழகத்தை எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட ஒரு 14 கடலோர மாவட்டங்கள் இருக்கு. kanyakumari யில இருந்து ராமேஸ்வரம், தூத்துக்குடி, சென்னை உட்பட ஒரு 14 கடலோர மாவட்டங்கள். அது ரொம்ப முக்கியமானது. இப்ப இந்த பிரச்சனை கொழுந்து விட்டு எரியக்கூடியது நாகப்பட்டினம் மற்றும் ராமேஸ்வரம் மாவட்டத்தை சேர்ந்த மீனவர்கள். அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில இருந்து மீன் பிடிக்க போறவங்களையும் நாகப்பட்டினத்தில இருந்து மீன் பிடிக்க போறவங்களையும் தொடர்ந்து இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டுனதா சொல்லி கைது செய்யறாங்க. அப்படி கைது செய்யப்பட்ட மீனவர்களுக்கு அவர்களால கட்டவே முடியாத அளவுக்கு ஒரு உச்சபட்ச அபராத தொகை விதிக்கப்பட்டு வருது. நேற்றைக்கு கூட ஒரு கடுமையான ஒரு அபராதம், ஒவ்வொரு மீனவர்களுக்கும் 45 லட்சம் முதல் 50 லட்சம் வரை அபராதம் விதிக்கிறாங்க. ஒரு மீனவன் தன்னுடைய வாழ்நாளெல்லாம் உழைத்தாலும் எவ்வளவு பணம் சம்பாதிக்க முடியாதோ அதை ஒரு தடவையே அபராதம் அப்படிங்கிற பேர்ல கட்ட சொல்றது வேணும்னே இவங்க செய்யறாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா உணர்த்துது. அதுலயும் தொடர்ந்து கைது செய்யப்படக்கூடிய மீனவர்களை இலங்கை நீதிமன்றத்துல ஆஜர்படுத்துறாங்க. ஆஜர்படுத்தக்கூடிய இலங்கை மீனவர்கள் நீதிமன்றமானது மீனவர்களுக்கு உச்சபட்ச அபராத தொகையை போடுது. இன்னும் சொல்ல போனா அந்த அபராத தொகையை கட்டலை அப்படின்னு சொல்லி தலையில மொட்டை அடிக்கிறாங்க. இந்த பழைய பஞ்சாயத்து அமைப்பு முறைகள்ல நம்ம பஞ்சாயத்து உள்ளாட்சி அமைப்புகள்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஜமீன்தார்கள் காலகட்டத்துல அவன் சரியா பஞ்சாயத்துக்கு வரி கட்டல, அவனுக்கு தலையில மொட்டை அடிச்சு கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுத மேல ஏத்து அப்படிங்கிறதெல்லாம் சினிமாக்கள்ல தான் பார்த்துருப்போம். ஆனா அப்படியான ஒரு இம்சையை தொடர்ந்து இலங்கை கடற்படை செய்யறாங்க. அதுக்கான பின்னணி என்ன? வர்ற 21ஆம் தேதி இலங்கையில நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. இலங்கையினுடைய புதிய அதிபர் யார் என்பதை தீர்மானிக்கிறதுக்கான தேர்தல் அது. முன்னதா இலங்கையில ஏற்கனவே இருந்த ஒரு அரசாங்கம் தவறான பொருளாதார நடவடிக்கையினால கடுமையான சேதத்தை இலங்கை மக்களுக்கு ஏற்படுத்தினாங்க. இலங்கையினுடைய பொருளாதாரம் அதனால ரொம்பவே நலிவடைஞ்சிச்சு. சாதாரண பெட்ரோல் டீசல் கூட போட முடியாம வாகன ஓட்டிகள் வீதிக்கு வந்து போராடினாங்க. ஒரு கட்டத்துல ஆட்சியாளர்களுடைய வீடுகள்லாம் தீக்கிரைக்காகப்பட்டுச்சு. இது எவ்வளவு பெரிய சூழல்களுக்கு மத்தியில 7 முறை அங்கு பிரதமராக இருந்தவர் ரணில் விக்ரமசிங்க. அவரிடம் பேசி அவரை இடைக்கால ஜனாதிபதியா கொண்டு வந்தாங்க. அவருடைய ஆட்சி காலம் தான் இப்ப அங்க நடந்துட்டு இருக்கு. இப்ப அங்க பல்வேறு கட்சிகள் அரசியல் ரீதியா தேர்தல் களத்துல வேட்பாளரா களத்துல இருக்காங்க. ரணில் விக்ரமசிங்க இந்தியாவோடு ரொம்ப மென்மையான ஒரு அணுகுமுறை கொண்டவர். இன்னும் சரியா சொல்ல போனா ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரை அங்க இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கு, இலங்கை தமிழர்களுக்கு அனுசரணையானவர். அவர் பல காலகட்டங்கள்ல நமக்குள்ள ஒரு ஒற்றுமை வேணும் அப்படிங்கிறத பேசி இருக்கிறவர். அவரை ஒரு வயது முதிர்வின் காரணமா, அவருக்கு இருக்கக்கூடிய அரசியல் அனுபவத்தின் காரணமா தான் இடைக்கால ஜனாதிபதியா ஆக்கியிருந்தாங்க. இப்ப அங்கு மறுதேர்தல் நடக்குது, ரணில் விக்ரமசிங்கவும் களத்துல இருக்கார். ஆனால் அவர் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. தேர்தல் நெருக்கத்தை மனதில் வைத்துதான் இனவாத அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அங்கு இருக்கக்கூடிய தமிழக மீனவர்கள் இங்கிருந்து எல்லை தாண்டி சென்றார்கள் அப்படின்னு சொல்லி தமிழக மீனவர்களை அவர்கள் வஞ்சிப்பதும் கைது செய்வதனுடைய பின்னால் இன்னொரு மிகப்பெரிய சதி இருக்கிறது. அது என்ன சதி அப்படின்னா, இலங்கையில் இருக்கக்கூடியவர்களின் ஓட்டுகளை வாங்குவது. இலங்கையில் இருக்கக்கூடிய மீனவர்களுடைய ஓட்டுகளை பெற வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய மீன் வளம் கொள்ளை போகிறது, உங்களுடைய வளங்களை எல்லாம் இவர்கள் கொள்ளையடிக்கிறார்கள் என்று சொல்கிற போர்வையில ஒன்று. இன்னொரு சிங்கள வாக்குகளை அறுவடை செய்ய வேண்டும் என்று சொன்னால் இன்னும் ஒரு இனவாத யுத்தத்தை அங்கே செய்து கொண்டே இருக்க வேண்டும், அதை அரசியல் ரீதியாக செய்ய வேண்டும் என்கிற அழுத்தம் ஒன்று. சோ அப்படி ஒரு புரிதல் அதற்குள் இருக்கிறது. இதுதான் காரணம் என்றுதான் நாம் எந்த டிக்ளேரும் சொல்லிட முடியாது. இன்னொரு நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருந்தாலும் இப்படியும் இருக்கலாம் என்பதை ஒரு பத்திரிகையாளராக நம்முடைய கோணத்தை மட்டும்தான் நம்ம இதுல முன்வைக்கிறோம். சரி, இதுல ரணில் விக்ரமசிங்கேக்கு மீண்டும் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம விசாரித்தா ரணில் விக்ரமசிங்கேவுக்கான வாய்ப்பு மிக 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 குறைவாக இருக்கு. அப்படின்னா இலங்கையில மீண்டும் ஒரு அதிபராக வெல்வதற்கான வாய்ப்பு யாருக்கு இருக்குன்னா, நீண்ட காலமாக இலங்கை அரசியல்ல களத்துல இருக்கிறவங்க. ஆனா இதுவரை அங்கு எந்த அதிகாரப்பூர்வமான பெரிய வெற்றிகளையும் பதிவு செய்யல. இரட்டை இலக்கத்தையே தாண்ட முடியாத கட்சி அப்படின்னு கூட நம்ம சொல்லிடலாம். அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு இந்த முறை அமோகமான வரவேற்பு இருக்கு. அதுதான் வேற எதுவும் இல்லை, ஜனதா விமுக்தி பெரமுனா. ஜனதா விமுக்தி பெரமுனால பெரமுனா கட்சி என்று சொல்லக்கூடிய அதில் மார்க்சிய சிந்தனை கொண்ட ஒரு கட்சி. ஏற்கனவே நம்முடைய இந்தியாவுல ஒரு வலதுசாரி தத்துவத்தை உள்ளடக்கின, வலதுசாரி சித்தாந்தத்தை உள்ளடக்கின பிரதமர் narendramodi தலைமையிலான ஒரு அரசு இருக்கு. சோ இந்த இடத்துல ஒரு மார்க்சிய சிந்தனை கொண்ட ஒரு கட்சி வென்று விட்டது என்று சொன்னார். ஏற்கனவே மார்க்சிய சிந்தனை கொண்ட ஒரு ஆட்சி, மார்க்சிய ஆட்சி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு சீனால ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே சீனா இலங்கையில தன்னுடைய பலத்தை வலுப்படுத்தி இந்தியாவை தாக்குவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பேசிட்டு வரோம். இந்த நிலையில தான் மார்க்சிய சிந்தனை கொண்ட பெரமுனா கட்சி மார்க்சிய ஆட்சியை நடத்தக்கூடிய சீனாவோடு நேரடி தொடர்பு வைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. சோ ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய இலங்கை கடற்படையானது தமிழக மீனவர்களை கொத்து கொத்தாக வஞ்சித்து வருகிறது. இந்த நேரத்தில் மத்திய அரசால நடவடிக்கை எடுக்க முடிகிறதா முடியலையா என்பதை தாண்டி தமிழக முதல்வர் mkstalin அவர்கள் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதுகிறார். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தினுடைய சார்பில் இலங்கை கடற்படைக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. அதை தாண்டி வேறு எந்த விதமான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையும் ரணில் விக்ரமசிங்கே இருக்கிற காலகட்டத்திலேயே எடுக்க முடியவில்லை என்கிற சூழல்ல மீண்டும் ஒரு பெரமுனா கட்சி போன்ற ஒரு மார்க்சிய சிந்தனை கொண்ட கட்சி அங்கு வந்தால், ஆட்சியை வென்றால் மிகப்பெரிய சிக்கல் இந்திய தேசத்துக்கும் காத்திருக்கிறது. சோ இது எது எப்படியாக இருந்தாலும் முதலில் மீனவர்கள் பிரச்சனையை பேசி தீர்க்க வேண்டியதனுடைய அவசியத்தை, அதன் மூலமாக ஒரு சமாதான நல்லிணக்க குழுவை ஏற்படுத்த வேண்டியதன் அவசியத்தை தான் இது உணர்த்துகிறது. ஏற்கனவே இரு நாட்டு மீனவர்களும் பேசி தீர்ப்பதற்காக ஒரு குழுவும் அமைக்கப்பட்டிருந்தது.
அந்த குழு கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக கூடவே இல்லை. அதெல்லாம் செய்யப்பட வேண்டும். செய்யப்படுகின்ற பொழுது மட்டும்தான் இந்த மீனவர் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு ஏற்படும். மீனவர்கள் பிரச்சனை என்பது ஒரு புறம் தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒட்டுமொத்த இந்திய தேசத்திற்கும் இலங்கையினால் சீனாவோடு அவர்கள் ஐக்கியமானவர்கள் என்று சொன்னால் எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய சவாலாக நாம் அச்சுறுத்தக்கூடிய இடத்திலே வந்து நிற்பவர்களாக அவர்கள் மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பார்க்கலாம். எப்பொழுதுமே மற்ற நாடுகளோடு வெளியுறவு கொள்கையில் சுமூகத்தை கடைபிடிக்கக்கூடியவர் பிரதமர் narendramodi அவர்கள். பல நாடுகள்ல அவர் ஒரு மிஸ்டர் கிளீன் இமேஜாகவும், இன்னும் சொல்ல போனா ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல கூட அவர் தன்னுடைய மிகப்பெரிய இந்திய அரசினுடைய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கக்கூடிய அஜித் தோவால் போன்றவர்களை அனுப்பி வைக்கக்கூடியவராக, ஒரு வல்லுநர்களாக, உலக விஷயத்தில் மிகவும் மூத்தவராக பார்க்கப்படக்கூடியவர். இப்படியான காலகட்டத்தில் இது எப்படி எதிரொலிக்கப் போகிறது, இலங்கை தேர்தலில் இது எந்த வகையான தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்பதையும் காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.